கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய கடவுள் முருகன். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு 3 விசேஷ பொருந்திய தினங்கள் உள்ளது. வார வழிபாடு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்றும், நட்சத்திர வழிபாடு அப்படின்னா கிருத்திகை அன்றும், திதி வழிபாடு அப்படின்னா சஷ்டி தினத்தன்றும் முருகப்பெருமானை தொழுது வருவதால் நன்மைகள் பல கிடைக்கின்றன. அதே போல அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில இந்த விசேஷ தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. 9 வாரங்கள் தொடர்ந்து இதை செய்தால் சொந்த வீடு கனவு நிறைவேற தானாக வழிபிறக்கும். அதோட நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். முருகப்பெருமானோட திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் இல்ல வேல் இருந்தா இவற்றில் ஏதேனும் ஒன்றை எடுத்து அதை சுத்தமா தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கணும். படத்திற்கு வாசனை நிறைந்த மலர்களை வைக்கணும். இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில செய்யலாம். தீபம் ஏற்றுவதால அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். முக்கியமா செவ்வாய்க்கிழமையில இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால நில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் கிடைக்கும். செவ்வாய்க்கு பூமிகாரகன், மங்களகாரகன் அப்படின்ற பெயர் உண்டு. செவ்வாய்க்கிழமையன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால நிலம் வாங்குவது விற்பது அப்படின்றதுல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துடும். அதே போல புது வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் அது விரைவிலேயே நிறைவேறும். அது மட்டும் இல்லாம புது வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் விரைவிலேயே நிறைவேறும். அடுத்ததாக காம்புடன் கூடிய 6 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ளணும். வெற்றிலைகளை அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பின்னர் வெற்றிலையில மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கணும். ஒரு தாம்பல தட்டின் மீது 6 வெற்றிலைகளையும் விசிறி வடிவத்துல பரப்பி வைக்கணும். பின்னர் அதுல ஒரு ஓம் விளக்கு அப்படி இல்லைன்னா மண் விளக்கு எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அந்த வெற்றிலைகளின் மீது நடுவே வைக்கணும். ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இவ்வாறு செய்வதன் மூலம் நம்ம மனதில் நினைக்கும் அத்தனை விஷயங்களும் எளிதில் நிறைவேறுவதாக ஐதீகம். இதே போல 9 செவ்வாய்க்கிழமைகள் செய்து வந்தோம் அப்படின்னா குடும்பத்துல இருக்க அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். பகைவர் தொல்லை நீங்கி துஷ்ட சக்திகள் ஒழிந்துவிடும் அப்படின்றது நம்பிக்கை. வெற்றிலையில மகாலட்சுமி தாயாரும் ஸ்ரீமன் நாராயணனும் குடியிருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. வெற்றிலையில இருக்கும் காம்பு பகுதியை நீக்கிவிட்டு தீபம் ஏற்றணும். பகுதியில மூதேவி வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. செவ்வாய்க்கிழமையில ஏற்றப்படும் இந்த வெற்றிலை தீபம் நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது, மிகுந்த சக்தி கொண்டுள்ளது. அதில் நினைத்து கொண்டிருக்கும் கனவுகள் நிறைவேற முருகப்பெருமானை நினைத்து முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபடலாம். நம்ம அனைவரோட வாழ்விலையும் இன்பம் துன்பம் எல்லாமே கலந்துதான் இருக்கு. நம்ம வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் குறையவே தெய்வ சக்தி நமக்கு துணையா நிற்கும். நம் அனைவருக்கும் பிடித்தமான கடவுளான வேலன் கையில் வேலுடன் இருக்கிறார். அந்த வேலை அன்னை பார்வதி தேவி தன் முழு சக்தியை உள்ளடக்கி அசுரனை அழிக்க வேலனுக்கு கொடுத்த அங்குசம். அந்த வேலானது நம் வாழ்க்கையில இருக்கும் துன்பங்களை எல்லாம் எப்படி போக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வேலவனின் கையில் இருக்கும் வேலினை முறையாக அபிஷேகம் செய்வதன் மூலம் நம் கஷ்டங்கள்ல இருந்து விரைவில் விடுபட முடியும். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப ஏதாவது ஒரு உலோகத்தால் ஆன வேலை முதல்ல வாங்கி வரணும். பிறகு நம் அதற்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்யணும். முதல்ல எப்படி அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அபிஷேகம் செய்வதற்கு காய்ச்சாத பால், விபூதி, பன்னீர், சந்தனம், குங்குமம் தேவைப்படும். முதல்ல வேலை சுத்தமான தண்ணீரால கழுவணும். வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு பூ சூடி நம்ம தீப ஆராதனை காமிக்கணும். அடுத்ததா சந்தனத்தால அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ சாற்றி நம்ம அடுத்ததா தீப தூப ஆராதனை காமிக்கணும். அடுத்ததா நம்ம குங்குமத்தால அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பூ வச்சு தீப தூப ஆராதனை காமிக்கணும். அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பூ வைத்து தீப தூப ஆராதனை காட்டணும். அடுத்ததா பன்னீரால அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பூ சாற்றி தீப தூப ஆராதனை காட்டணும். இந்த பிறகு நாம் வேலுக்கு அலங்காரம் செய்யணும். அலங்காரம் முடிந்த பிறகு அர்ச்சனை செய்ய துவங்கலாம். அர்ச்சனை செய்யறதுக்கு செவ்வரளி பூ, அப்படி இல்லைன்னா பன்னீர் ரோஜா, இல்லை நம்ம கிட்ட என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை எடுத்துக்கலாம். வேல் பதிகத்தை பாடி அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா 108 முறை ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்யலாம். நம்மளால என்ன முடியுதோ பால், நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் கூட வைக்கலாம். இந்த வேல் வழிபாட்டுல கடைசியா நம்ம மறக்காம கண்டிப்பா கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யணும். இந்த வழிபாட்டை நாம் காலையிலோ அப்படி இல்லைன்னா மாலையிலோ செய்யலாம். இந்த வழிபாட்டை நம்ம செய்யக்கூடிய நாட்களாக கருதப்படுவது முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் உள்ள நாட்கள், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை போன்றவை. இந்த நாட்கள் அனைத்திலும் செய்ய இயலாதவர்கள் மாதம் ஒரு முறை இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். மேற்கூறிய முறையில முருகனோட வேலுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் 21 நாட்கள் செய்து வருவதால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் எத்தகைய பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழி பிறக்கும். தொழில், வியாபாரம் அல்லது இன்ன பிற விஷயங்கள்ல எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். செவ்வாய் தோஷம் ஏற்பட்டு நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதிப்படுபவர்களுக்கு நல்ல அழகான ஆரோக்கியமான குழந்தை பேறு கிட்டும். உண்டு வினையில்லை அப்படின்னு சொல்வதற்கு ஏதுவாக வேலை வணங்குபவர்களுக்கு எந்த தீவினைகளும் நெருங்காது. முருகனுக்கு வேலை அருளியவர் சிவபெருமான். அந்த வேலுக்கு சக்தியை அளித்தவர் பராசக்தி. இதனால் இரட்டை சிறப்புகள் வேலுக்கு கிடைக்கின்றன. முருகப்பெருமானோட 6ஆம் படை வீடான சோலையில் இன்றும் வேல்தான் மூலவராக உள்ளது. வேலை தினமும் வழிபடுவது நல்லது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் வேலை நிச்சயம் வழிபட வேண்டும். மேலும் கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் முதல் முருகனுக்கு உரிய நாட்கள்ல வேல் வழிபாடு மிகவும் அவசியம்.
வழிபாடுகளுள் விரைவாக பலன் தருவதில் ஒன்றுதான் இந்த அபிஷேகம். ஒவ்வொரு திரவியங்களுக்கும் ஒவ்வொரு பலன் உள்ளது. ஆனால் பொதுவாக எல்லோரும் பால் அபிஷேகம் செய்வதைத்தான் வழக்கமாக கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு அந்தந்த பிரச்சனைகளுக்கு அந்தந்த திரவியங்களால் அபிஷேகம் செய்தால் நம் விருப்பங்கள் அதிசீக்கிரம் நிறைவேறும், பிரச்சனைகளும் தீரும். இறைவனை நெய்யால் அபிஷேகம் செய்ய மன அமைதி பெற்று முக்தி கிடைக்க வழிவகுக்கும். சுத்தமான பசும் பாலினால் அபிஷேகம் செய்ய ஆயுள் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமைக்கும் குதூகலத்திற்கும் இறைவனை இளநீரினால் அபிஷேகம் செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். நல்லெண்ணெயில அபிஷேகம் செய்ய பிரச்சனை தலையெடுக்காது. அரிசி மாவினால் அபிஷேகம் செய்தால் கடன் தொல்லை தீரும். சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்ய காரிய சித்தி உண்டாகும். கரும்புச்சாறு அபிஷேகம் பிணிகளை அகற்றி ஆரோக்கியம் நல்கும். நல்ல பசுந்தயிரினால் அபிஷேகம் செய்ய குழந்தை பாக்கியம் உண்டாகும். மனதில் தோன்றும் இனம் புரியா பயத்தை நீக்க எலுமிச்சை சாற்றால் அபிஷேகம் செய்ய நல்ல பலன் கிடைக்கும். இறைவனுக்கு தேனாபிஷேகம் செய்தால் வாழ்வும் இனிமையாகும், குரலும் தேன் குரலாகும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய உடல் நலம் மட்டும் அல்லாமல் செல்வமும் பெருகும். அதே போல சந்தனத்தால் அபிஷேகம் செய்ய 8 வித செல்வங்களையும் அடையலாம். பஞ்சகவியத்தால், அதாவது பசுவோட 5 உப உற்பத்தி பொருளான பால், நெய், தயிர், சாணம், கோமியம் சேர்த்து அபிஷேகம் செய்ய பாவங்கள் கரைய உதவும். நம்மை காக்கும் கடவுளுக்கு முதலில் தூய நீர், மஞ்சள் நீர் ஆகியவற்றில் நீராடிய பின் பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், பன்னீர், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் நடைபெறுகிறது. இவைகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கிறது. தூய வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை நீர் அபிஷேகத்தால் இறைவனிடம் வெளிப்படுத்துகிறோம். மங்களமும் ஆரோக்கியமும் பெருக வளம் கொண்ட வாழ்வை பெற மஞ்சள் அபிஷேகம் செய்யப்படுகிறது. களங்கமற்ற மனம் வேண்டி செய்யப்படும் அபிஷேகம் பாலபிஷேகம். சந்தன கட்டையை நம்ம தேய்க்க தேய்க்க சந்தனம் மணப்பது போல பிறருக்காக உழைத்து வாழ்க்கையில தியாகம் புரிவதை குறிக்கும். பன்னீரால அபிஷேகம் செய்தால் பன்னீர் போன்ற தெளிவு பிறக்கும் என்பதை குறிக்கும். விபூதி அபிஷேகம் செய்வது எதற்காக அப்படின்னா அதன் மூலம் நல்லதொரு தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த உலகில என்னதான் அனுபவித்தாலும் இறுதியில் எல்லோரும் ஒரு பிடி சாம்பல் தான் அப்படின்றத விபூதி அபிஷேகம் உணர்த்துகிறது. பொதுவாக பூஜை அறையில் வேலை வைத்து வணங்குபவர்கள் வேலின் கூர்மையான நுனியில் எலுமிச்சம் பழத்தை சொருகி வைக்க வேண்டும். காரணம், கூர்மையாக இருந்தால் அது ஆயுதமாக கருதப்படும். அதன் மேல் நாம் எலுமிச்சம் பழத்தை வைக்கும் பொழுது அது காக்கும் ஆயுதமாக மாறிவிடும். மிகவும் சிறிய வேலாக இருக்கும் பட்சத்தில் அதன் மேல் சந்தனத்தை கெட்டியாக குழைத்து வைக்கலாம். இப்படி சரியான முறையில் வேல் வழிபாட்டை செய்வதன் பலனாக குடும்ப வளர்ச்சி அடையும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஞானத்துடன் இருப்பார்கள். இருக்கும் தடங்கல்கள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.